ஹலோ வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி சிலிண்டர் எடுக்க வந்திருக்கோம். பாருங்கள் சிலிண்டர் கடை, கேஸ் எம்டி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும். எம்டி எடுத்துகிட்டு வந்துருக்கோம், வண்டியில் எடுத்து வந்தாச்சு. ரெண்டு எம்டி நாமளே சிலிண்டர் எடுத்து வந்து எம்டி எடுத்து வந்து கேஸ் ஃபுல் பண்ணிட்டு எடுத்து போயிட்டே இருக்க வேண்டியதான். காசை கொடுத்து அவங்க கொடுத்துருவோம். எம்டி கொடுக்கும்போது அவங்க கொடுத்துருவாங்க வேலை செய்கிற. ஹலோ நாளைக்கா இத்தனை சரிங்களா? சரி, இந்த ஒன்று புல்லு கிடக்கு, இது ஒரு புல்லு வருது. பதினாறு புள்ளி எட்டு எல்லாமே எழுநூற்றம்பது காசு. ஒரு காசுக்கு எவ்வளவு? ஒரு பதினாறு வச்சாலும் இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா, ஐநூறுரூவா. இரநூறுவா தான் அதிகபட்சமாக சொல்லப்போனால். நானூறுரூவா.
يا ماجد
அது அது பெருசு கமர்ஷியலுக்கு, பாக்கியெல்லாம் வீட்டு யூஸுக்கு தான். நாமளே வந்து எம்டியை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியதான்.
من جنبك طالما
في نوس بعد
كم واحد؟
ينارين هذا ثلاثة نوس بعد أبي.
طالما معانا دي آه، اسقي بيها، إحنا أغلبية
ஓகே மஸ்கோ, அவ்வளோதான், வாங்கியாச்சு, கிளம்ப வேண்டியதான். சிலிண்டர் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அவ்வளோதான் சிலிண்டர் ஸ்டேஷன், கேஸ் ஸ்டேஷன். நான் பாட்டுக்கு வர வேண்டியதான். எம்டி எடுத்துகிட்டு லோடை ஏற்றிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஃபுல் எடுத்துக்கிட்டு இவ்வளோ தான். காசை கொடுத்தோமா, ஓகே பாய். சரி நண்பர்களே.